மறைந்த நடிகர் சிவாஜி கணேசனுக்கு மணிமண்டபம் கட்டும் பணிகள் சென்னையில் தொடங்கியது.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு மணிமண்டபம் கட்ட தமிழக அரசு சில மாதங்களுக்கு முன்பு 2,80,00,000 ரூபாய் ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிட்டது. இதன்படி மண்டபம் கட்ட அடையாறு சத்யா ஸ்டுடியோஸ் அருகில் உள்ள பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான இடம் தேர்வு செய்யப்பட்டது. சுமார் 2214 சதுர அடி பரப்பளவில் கட்டப்பட்டு வரும் இந்த மணிமண்டபம் திராவிட கலை கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையில் கட்டப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த மணிமண்டபத்தில் 4 நுழைவாயில்கள் அமைக்கப்பட இருக்கின்றன. உட்புறத்தில் சிவாஜி கணேசனின் சிலை நிறுவப்பட்டு அவரது வாழ்க்கை வரலாற்றை எடுத்து சொல்லும் காட்சி அமைப்புகளும் உருவாக்கப்பட உள்ளன.
நடிகர் திலகம் அவர்கள் மறைந்து 15 வருடங்களுக்கு பிறகு பல்வேறு விதமான போராட்டங்களுக்கு பிறகு இந்த மணிமண்டபம் அமைந்திருப்பது சிவாஜி ரசிகர்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒன்றுதான். ஆனால் அதே நேரத்தில் இந்த மணிமண்டபம் தமிழ்நாட்டின் ஒரு கலை பொக்கிஷமாக திகழும் அளவிற்கு அமைய வேண்டும் என்று ரசிகர்கள் விரும்புகிறோம். அதன்படி இந்த மணிமண்டபத்தில் தென்னிந்திய நடிகர் சங்கமும் தனது பங்களிப்பை அளித்து மேலும் மெருகூட்டக்கூடிய விதத்தில் இந்த மணிமண்டபம் சிறப்பாக அமையக்கூடிய விதத்தில் நடிகர் சங்கமும் பங்கெடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம்.
இதனையடுத்து நடிகர் சிவாஜி கணேசனுக்கு மணிமண்டபம் கட்டும் பணிகள் தொடங்கியதற்கு சிவாஜி கணேசனின் ரசிகர்கள் மட்டுமின்றி பல்வேறு தரப்பினரும் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.